அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதிகள் 7ஆம் வகுப்பில் இயல் 3இல் இருக்கக்கூடிய அடிப்படையான இலக்கணம் வழக்கு என்ற ஒரு பகுதியை அற்புதமாக பார்க்க போகிறோம். This video sponsored by Buy Moto mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலே வாங்கி நீங்கள் மகிழலாம். வாங்க, நம்ம இன்றைக்கி காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடிப்படை இலக்கணத்தை பற்றி நிறைய நம்ம சொல்லியிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். TNPSCயில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பகுதி இந்த அடிப்படையான இலக்கணத்திலிருந்து தான் வினாக்கள் கேட்குறாங்க. மேலோட்டமாக கேட்குற வினாக்களை கூட நம்மளால் சரியாக பதிலளிக்க முடியல. அதுக்கு காரணம் இது மேலோட்டமான பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போகிறது தான். அதையும் ஆழமாக படித்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் அங்கேருந்து கேட்கக்கூடிய பகுதிகளுக்கு விடைகளை சொல்ல முடியும். ஒவ்வொரு மதிப்பெண்ணும் ரொம்ப முக்கியமானது. நம் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பகுதிகள். தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் TRB, TNPSC, TET, UGC NET எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கு அப்படின்னா எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு. நம்ம முன்னோர்கள் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவது தான் வழக்கு. அதில் இரண்டு பிரிவு, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இலக்கணமுடையதை இலக்கண போலி மருவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொருளை அதற்கு உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு. அதுதான் மூணாக சொல்லலாம். ஒன்று இலக்கணமுடையது, ஒன்று இலக்கண போலி, இன்னொன்று மருவு அப்படின்னு சொல்லலாம். அதனை இலக்கணமுடையது இப்போ நிலம், மரம், வான், எழுது இந்த மாதிரி சொற்களை நம்ம பார்க்கும் பொழுது தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாகவே தருகிறது. அதனால் இது வந்து இலக்கண நெறி மாறாமல் முறையாக இருப்பதனால் இதை இலக்கணமுடையது என்று அழைக்கிறோம். நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் அதை சரியாக சொல்லி இதுதான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த வரையறையை அப்படியே பின்பற்றனா அது பேர் இலக்கணமுடையது. இலக்கண போலி அப்படின்றான். இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் என குறிக்கணும். ஆனால் என்னன்னு சொல்கிறாங்க நம்ம முன்னோர்கள் முன்றில் என மாற்றி வழங்குகிறார்கள். கிளையின் நுனியை வந்து கிளை நுனி என்று கூறாமல் நுனிக்கிளை என்று குறிப்பிட்றாங்க நம்ம முன்னோர்கள்.
ஆனால் இலக்கண முறைப்படி இது இல்லை, இருந்தாலும் இலக்கணமுடையவையை போலவே நாம் ஏற்றுக்கிட்டு நம்ம முன்னோர்கள் எப்படி வழங்கி வந்தார்களோ அதை அப்படியே இன்றைக்கி நாம் பின்பற்றோம். இதுக்கு பேர் இலக்கண போலி. இடமாற்றி முன்பின் பகுதிகள் இடமாற்றி வரக்கூடிய செய்திகளை தான் இது குறிக்குது. அதனால் இதை முன்பின் தொக்க போலி என்று சொல்லலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டுக்கு பார்த்திங்கன்னா புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண் இதெல்லாமே சொல்லலாம். இப்போ என்னது ஒரு மதிப்பில் இதெல்லாம் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இல்லத்துக்குள் நுழையும் வழியை இல்வாய், இல்லத்தின் வாய் என குறிப்பிடணும். ஆனால் அதனை வாயில் என்று குறிப்பிடுகிறார்கள். அதான் இலக்கண போலி. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என்று இன்றைக்கி வழங்கி வந்திருக்கிறது. அப்போ வாயில்ங்கிறது வாசல்னு மருவி வந்திருக்கிறது. அப்போ இது வந்து மருவுச்சொல். வினாக்கள் இப்படி தான் கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மருவுச்சொல்னா முதல்ல என்ன? நம்ம எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையாக சொல்வதில்லை. இப்போ தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோம், திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்கிறோம், கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு சொல் வேறு ஒரு சொல்லாக மருவி வந்திருக்கிறதுக்கு பேர் தான் மருவு. கோவை, கோயம்புத்தூரை தான் கோவைன்னு சொல்கிறோம். அப்போ மருவி வந்திருக்கிறது மருவு. கும்பகோணம் என்பதை தான் குடந்தைன்னு சொல்கிறோம். என் தந்தை என எந்தை, போது பொழுது, சோநாடு, சோழ நாடு தான் சோநாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு சொல் வேறு ஒரு சொல்லாக மருவி வரக்கூடிய பகுதி தான் மருவுச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வழக்கில் தகுதி வழக்கு. வழக்கில் ரெண்டு பார்த்தோம் இல்லையா, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இப்போ தகுதி வழக்கு, ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு ஒரு சொற்களால் குறிப்பிடுவதற்கு பேர் தகுதி வழக்கு. இதை மூணாக பிரிக்கலாம். இடக்கர் அடக்கல், மங்களம், குழுவுக்குறி. எல்லாமே குறிப்பால் உணர்த்தவது தான். இடக்கர் அடக்கல், பிறரோட வெளிப்படையாக சொல்ல முடியாத தகாத சொற்களை எல்லாம் தகுதியுடைய வேறொரு பொருளால் சொல்வது, அதுக்கு பேர் இடக்கடகர். உதாரணத்துக்கு கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். இந்த மாதிரி இது கொஞ்சம் வெளியில் நாகரிகமாக சொல்ல முடியாது, அதனால் கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேசுவது. அடுத்து மங்கள சொல். மங்களம் என்பது செத்தவங்களை மங்களமில்லாதது தான், ஆனால் அதை வந்து மங்களமாக துஞ்சினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓலை அதை திருமுகம், கருப்பு ஆடு அதை வெள்ளாடு, விளக்கை அணை விளக்கை குளிரவை, சுடுகாடு நன்காடு, மங்களமில்லாதது தான், ஆனால் அதை மங்களமாக சொல்வது. அடுத்து குழுவுக்குறி, ஒரு குழுவுக்குள்ளே குறியீடு போல் பேசிக்கொள்வது. பலர் கூடி இருக்கக்கூடிய இடத்துல வெளிப்படையாக சொல்ல முடியாது, பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு செயல். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு குறியீடு வச்சுருப்பாங்க, ஒரு குழுவுக்குன்னு. ஒரு பொருள் அல்லது ஒரு செயலை குறித்து சொல்லும். இப்போ பொன்னை பறி அப்படிங்கிறது பொற்கொள்ளர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாடல். ஆடையை காரை அப்படின்னு யானைப்பாகர்கள்லாம் பயன்படுத்தக்கூடியது. இதை குழுவுக்குறி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை இப்படியும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு பெட்டி செய்தி. இந்த மாதிரி பெட்டிகளில் இருக்கிறத அவசியம் பாருங்கள், தெரிந்து கொள்வோம். அங்கேருந்தும் நிறைய வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றுமே ஒரு சொல்லுக்கு மாறாக வேறு ஒரு சொல்லை பயன்படுத்தக்கூடிய முறை தான். அதே போல் நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடக்கூடியது இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மங்களமாக மாற்றி சொல்வது மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரிய வைக்கக்கூடியது பேர் குழுவுக்குறி. இது மூன்றுமே பாருங்கள், ஒரு சொல்லுக்கு வேறொரு மாற்று வேறொரு சொல்லை பயன்படுத்தக்கூடிய முறை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களை நம்ம வாங்கி பயனடையலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க போலி இருக்குது. இது முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு மூன்றாக பிரிக்கலாம். அறம் செய்ய விரும்பு, இது ஔவையாருக்கு வாக்கு தான். அறம் செய்ய விரும்பு. அறம் அப்படிங்கிறது சரிதான். அடுத்துல பாருங்கள், அரண் அப்படின்னு வந்திருக்கிறது. அரண் அப்படிங்கிறதுல கடைசியில் இம்முக்கு இன்னு தான் வந்திருக்கிறது. அரண் வலியுறுத்தல் என்பது திருவள்ளுவருடைய திருக்குறள் அதிகாரங்களில் ஒன்று. அப்போ இதில் அறம் அரண் இரண்டையும் பாருங்களேன், ஒரு எழுத்து அறம் என்பதில் இன்னு வந்திருக்கிறது. அப்போ ஒரு எழுத்து மாறி வந்திருக்கிறது. இது பொருள் மாறல, ஆனால் எழுத்து மட்டும் மாறி இருக்கிறது. இந்த மாதிரி முதல் எழுத்தில் வந்தால் முதல் போலி, இடையில் வந்தால் இடைப்போலி, கடையில் வந்தால் கடைப்போலி அப்படின்னு சொல்லலாம். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்லலாம். மூன்று, முதல், இடை, கடை. அதில் பார்த்தீங்கன்னா முதல் போலி பசல், பைசல், மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல். முதல் எழுத்து என்ன வந்திருக்கு? மாறி வந்திருக்கிறது, ஆனால் பொருள் மாறலை. இதுதான் முதல் போலி. சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து ஆனால் பொருள் தரக்கூடியது முதற் போலி. வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இதை அப்படியே எடுத்துக்காட்டாக கூட கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இடையில் அதே போல் அமைச்சி, அமைச்சு, இளஞ்சி, இளைஞ்சி, அரையர், அரையர்.
இடையில் அதே சொல் இருக்க வேண்டிய இடத்துல வேறு எழுத்து வந்தாலும் பொருள் மாறாமல் இருப்பது இடைப்போலி. அதே போல் கடையில் அகம் அகன், நிலம் நிலன், முகம் முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர். அதே போல் இறுதியில் வரக்கூடிய எழுத்து வேறு ஒரு எழுத்தாக மாறி பொருள் தரக்கூடியது கடைப்போலி. அகிரணி பெயர்களுடைய இறுதியில் நிற்கக்கூடிய மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும். லகரத்திற்கு பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், முற்றும் அப்படியே மாறி இருக்கும். 5 5 அப்படியே மாறி இருக்கும், ஆனால் பொருள் மாறி இருக்காது. இதுக்கு பேர் தான் முற்றுப்போலி அப்படின்னு சொல்லலாம். அப்படி கீழே பார்த்தீங்கன்னா அந்த பொறுத்துக, இதில் தான் வினாக்கள் வரக்கூடிய பகுதி. பந்தர் என்பது என்னது? கடைசியில் பந்தல் என்பதுதான் பந்தர், அப்போ கடை போலி. மைஞ்சி முதல் போலி. அஞ்சு என்பது முற்றுப்போலி, அஞ்சு. அரையர் இடைப்போலி. இந்த மாதிரி வினாக்கள் இந்த மாதிரி பயிற்சியிலிருந்து கண்டிப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி வினாக்களில் பின்னாடி கலைச்சொல் இருக்குது பாருங்கள். பால்டு கதைப்பாடல், கரேஜ் துணிவு, சாக்ரிஃபைஸ் தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை, பொலிட்டிக்கல் ஜீனியஸ். அடுத்து பேச்சாற்றல் எலக்ட்ரிஷியன், யூனிட்டி ஒற்றுமை, ஸ்லோகம் முழக்கம், ஈக்குவாலிட்டி சமத்துவம். இதெல்லாமே பயிற்சியில் இருக்கிற பகுதி தான், ரொம்ப முக்கியமான பகுதி. அதில் பாருங்கள், ஒரு தொடர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஒரே தொடரில் 3 பகுதிகள் இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி. தொடர் மாற்றம், பயனிலை, இழுவாய், சைபடு பொருள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பயிற்சி தான். ஒரு தொடரில் 3 பகுதிகள் இருக்குமா.
நீலன் பாடத்தை படித்தான். இதில் நீலன் என்பது எழுவாய். ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக வந்தால் அது வந்து எழுவாய். பெயர்ச்சொல், இங்கிலீஷில் வந்து சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எழுவாய். நீலன். அப்போ பாரி யார்? பாரி. புலி ஒரு விலங்கு. எது? புலி. அது பாருங்கள், யார், எது, எவை இவற்றில் விடையாக வரக்கூடியது எழுவாய். இது அப்படியே இந்த கூற்று காரணத்தில் வினாவாக கேட்டுருவாங்க. கண்டிப்பாக இதை நல்லா தெளிவாக கொஞ்சம் பாருங்கள். அதே போல் வந்து ஒரு சொல்லில் கரிகாலன் கல்லணையை கட்டினான். யார் கட்டினா? கரிகாலன் தான் கட்டினான். ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிய வைப்பது வந்து பயனிலை. கரிகாலன் யார்? அவன் வந்து ஒரு அரசன். கரிகாலன் ஒரு மன்னன். இந்த மாதிரி ஒரு பயனிலை அப்படிங்கிறது வினை, வினா, பெயர் இதை மூன்றை கொண்டு முடியக்கூடியது ஏதேனும் ஒன்றில் முடிய வைப்பது பேர் பயனிலை ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா செய்யப்படு பொருள் எது? யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வந்தால் அது வந்து செய்யப்படு பொருள். நான் கவிதையை படித்தேன். எதை படித்தேன்? கவிதையை. நான் என் புத்தகத்தை எடுத்தது யார்? எதை? புத்தகத்தை. நெல்லிக்கனியை தந்தவர் அதியமான். எதை தந்தவர்? நெல்லிக்கனியை. இந்த மாதிரி யாரை, எதை, எவற்றை இது வினாக்களுக்கு விடையாக வரக்கூடியது செய்யப்படு பொருள். கீழே ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க, ஒரு பயிற்சி. வீரர்கள் நாட்டை காத்தனர். இதில் எழுவாய் எது வரும்? யார்? வீரர்கள். அது எழுவாய். எதை காத்தாங்க? நாட்டை காத்தாங்க. இப்போ காத்தது பயனிலை, நாடு என்பது செய்யப்படு பொருள். அதே ஒரு பொதுமக்கள் எழுவாய். என்ன பண்ணாங்க? எரித்தனர். அது பயனிலை. யாரை எதை எடுத்தாங்க? அந்நிய துணையை. அது வந்து செய்யப்படு பொருள். இந்த மாதிரி பயிற்சிகள் இருக்கிற பகுதியை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். எது பறந்தது? மீன்கொடி பறந்தது. மீன்கொடி எழுவாய். என்ன பண்ணுச்சு? பறந்தது. அது பயனிலை. எழுதியவர் யார்? திருக்குறளை எழுதியவர் யார்? இதில் எழுவாய் என்பது எழுதியவர் யார்? நம்ம திருவள்ளுவர் தான். பயனிலை திருக்குறள், இது செய்யப்படு பொருள். கபிலர் புலவர்கள் குறிஞ்சிப்பாட்டை யார்? கபிலர் தான். கபிலர் தான் எழுவாய். எதை எழுதுகிறாரு? குறிஞ்சிப்பாட்டு செயப்படு பொருள். இந்த மாதிரி தெளிவாக பயிற்சிகளில் இருக்கிற வினாக்களையும் பாருங்கள், அவசியம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த அகம் என்ன முடியக்கூடிய சொற்களை எழுதுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பயிற்சி வரக்கூடியது தான். அகம், நூலகம், செயலகம், அலுவலகம், பயிலகம், உணவகம், அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது தான். அதே போல் கீழே பாருங்கள், ஒரு திருக்குறள். தமிழ் எண்களை வந்து 1லேருந்து 10 வரை என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துங்க. அந்த தமிழ் எண்கள் வரிசையில் கேட்டிருக்காங்க ஒரு மதிப்பெண்ணில், இது சரியா தவறா அப்படின்னு கொடுத்துட்டு தமிழ் எண்கள் கூட்டு எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. அந்த கூட்டு எண்ணிக்கையில் தான் இந்த பயிற்சி வருது. அதை பார்த்துட்டிங்கன்னா பாரு, திருக்குறள் எத்தனை பாடல்கள்? 3 பால்களை கொண்டது. 3க்கு எப்படி கொடுத்துருக்காங்க? நான் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கொஞ்சம் பார்த்துங்க தெளிவாக. கடலை உருண்டை உருட்டி சாப்பிட்றது அப்படின்னு ஒரு குறியீடு மாதிரி வச்சு அதை படிச்சிங்கன்னா தெளிவாக வந்துடும். This videos sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருள்களை இணைய வழியிலே வாங்கி பயனடையலாம். இதுபோல் காணொலிகளை இணைந்திருங்க. அடிப்படையான இலக்கண பகுதிகளை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த சேனலை விரும்பி பார்க்கக்கூடிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.